Hello everyone, welcome to Idea Ready channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, ஒரு காமெடியான கதையை தான் பார்க்க போகிறோம். காமெடியில் கூட கருத்து இருக்குமா அப்படிங்கிற கதை தான் இது. கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஆஃபீஸில் ஒரு பாஸ், ஒரு செக்ரட்டரி, ஒரு மேனேஜர் இருக்காங்க. அந்த பாஸை மேனேஜரையும் செக்ரட்டரியும் கூப்பிட்டு, இந்த மாதிரி நம்ம மூணு நாளைக்கு பிஸ்னஸ் ட்ரிப் போகணும், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுங்க, பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த மேனேஜருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி, நான் மூணு நாள் பிஸ்னஸ் ட்ரிப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாரு. இதை கேட்ட ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்காரர் மூணு நாள் வீட்டில் இருக்க மாட்டார், நம்ம பேசாமல் நம்ம அம்மா வீட்டுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அவங்க ஒரு பையனுக்கு ஹோம் டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பையனோட வீட்டுக்கு போய் டெய்லியும் அந்த பையனுக்கு சொல்லித் தரணும். இப்போ அந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அந்த பையனுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி மூணு நாள் நான் ஊருக்கு போகிறேன், உனக்கு வந்து டியூஷன் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த பையன் ரொம்ப எக்ஸைட் ஆகிறான். உடனே தான் எது கேட்டாலும் அதை ஒத்துக்கிற தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா தாத்தா எனக்கு வந்து டியூஷனே இல்லை, நீ வெளியில் கூப்பிட்டு போங்க, நம்ம தீம் பார்க்கு ஊட்டி அப்படி போயிட்டு வரலாம். அந்த பையன் கெஞ்சி கேட்குறான். ஒரு வழியாக அந்த தாத்தாவும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த தாத்தாக்கு வேற ஒரு வேலை இருந்தது. அதனால அந்த வேலையை கேன்சல் பண்ணுறதுக்காக அவரோட மேனேஜருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பிஸ்னஸ் ட்ரிப் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னார். அந்த மேனேஜர் தன்னோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் ட்ரிப் போகலை, கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அந்த ஒய்ஃபை அவங்க டியூஷன் எடுக்கிற பையனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டியூஷன் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த பையன் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டான். இந்த கதை சுற்றி சுற்றி ஒரே இடத்துல தான் இருக்குது. ஒரு விஷயத்த நம்ம பிளான் போடுறதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத இப்பயாவது தெரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயத்த பிளான் பண்ணால் அந்த பிளானை கேன்சல் பண்ணி நிறைய பேரை டிசப்பாயிண்ட் பண்ணாதீங்க. இனிமேவாவது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு பிளான் போட்டு அதை வந்து கடைசி நிமிஷத்தில் ஸ்பாயில் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இதை அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காமெடியாக ஏதாவது கதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Idea Ready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.